மெய்யெழுத்துக்கள். இக்கு தக்காளி. இக்கு அக்கா. இக்கு காக்கை. இக்கு நாக்கு. இக்கு சக்கரம். இக்கு மூக்கு. இங்கு கங்காரு. இங்கு சிங்கம். இங்கு மாங்காய். இங்கு மூங்கில். இங்கு வெங்காயம். இங்கு தங்கம். இச்சு எலும்பிச்சை. இச்சு நீச்சல். இச்சு பேரீச்சை. இச்சு பச்சைக்கிளி. இச்சு தச்சர். இச்சு பச்சோந்தி. இஞ்சு மஞ்சள். இஞ்சு ஊஞ்சல். இஞ்சு இஞ்சி. இஞ்சு ஆரஞ்சு. இஞ்சு பஞ்சு. இஞ்சு பஞ்சவர்ண கிளி. இட்டு சட்டை. இட்டு பட்டம். இட்டு பட்டாம்பூச்சி. இட்டு பட்டாணி. இட்டு பூட்டு. இட்டு லட்டு. இன்னு கண். இன்னு பூண்டு. இன்னு ஆண். இன்னு நண்டு. இன்னு கூண்டு. இன்னு உண்டியல்.
இத்து வாத்து. இத்து தாத்தா. இத்து பத்து. இத்து நத்தை. இத்து சிறுத்தை. இத்து புத்தகம். இந்து பந்து. இந்து குழந்தை. இந்து ஆந்தை. இந்து சிலந்தி. இந்து செவ்வந்தி. இந்து பேருந்து. இப்பு பப்பாளி. இப்பு சீப்பு. இப்பு கப்பல். இப்பு உப்பு. இப்பு தொப்பி. இப்பு அடுப்பு. இம்மு மரம். இம்மு காந்தம். இம்மு கரும்பு. இம்மு அம்மா. இம்மு உடும்பு. இம்மு மாம்பழம். ஈ ஓநாய். ஈ கொய்யா. ஈ நாய். ஈ தேங்காய். ஈ வாய். ஈ நெய். இர்ரு இளநீர். இர்ரு தண்ணீர். இர்ரு மலர். இர்ரு ஆசிரியர். இர்ரு மருத்துவர். இர்ரு சர்க்கரை. இல்லு வானவில். இல்லு முயல்.
இல்லு பல். இல்லு சேவல். இல்லு பள்ளி. இல்லு பால். இவ்வு வவ்வால். இவ்வு செவ்வகம். இவ்வு செவ்வாழை. இவ்வு ஜவ்வரிசி. இவ்வு செவ்வந்தி. இவ்வு செவ்வானம். இல்லு யாழ். தமிழ். இல்லு நீர்வீழ்ச்சி. இல்லு இதழ். இல்லு கேழ்வரகு. இல்லு தாழ்ப்பாள். இல்லு தேள். இல்லு பள்ளி. இல்லு எள்ளு. இல்லு வெள்ளரிக்காய். இல்லு முள்ளம்பன்றி. இல்லு புள்ளிமான். இர்ரு நாற்காலி. இர்ரு பாகற்காய். இர்ரு 40. இர்ரு வெற்றிலை. இர்ரு நெற்றி. இர்ரு கற்றாழை. இன்னு மீன். இன்னு மூன்று. இன்னு அன்னம். இன்னு தேன். இன்னு காளான். இன்னு பன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.